Anaivarukkum aanmeegam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். சுரைக்குடுவை. சுரைக்குடுவை என்பது வற்றாத செல்வத்தை தரக்கூடிய அட்சய பாத்திரம் போன்றது. அந்த அட்சய பாத்திரத்தில் ஒரு பொருள் போடும்போது எவ்வாறு பல மடங்கு பெருகிறதோ அதுபோல இந்த சுரைக்குடுவையில் சேர்க்கும் சேமிப்பும் பல மடங்கு பெருகும். சுரைக்குடுவையில் பணத்தை சேமிப்பதற்கு முன்பாக நவதானியங்கள் போட வேண்டும். அதில் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பணத்தை ஈர்க்கும் பொருட்களான ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை முதலில் போட்டுவிட்டு அதன் பிறகு வெள்ளிக்கிழமையில் வரும் குளிகை நேரத்தில் பணத்தை சேர்க்க ஆரம்பித்தால் பணம் பல மடங்கு பெருகும். செல்வ வளம் பெருகக்கூடிய கலியுக அட்சய பாத்திரமாகிய சுரைக்குடுவையை முறையாக சுத்தம் செய்து பூஜையில் வைத்து தேவைப்படும் நபர்களுக்கு கொடுக்கிறோம். தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரும் எண்ணில் முன்பதிவு செய்து வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.